வணக்கம். இந்த காணொளியில் தோலில் ஏற்படக்கூடிய சிவப்பு நிற கொப்புளங்களை எப்படி அக்குபங்சர் முறையில் சரி செய்யறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக நம்முடைய உடலில் பெருங்குடல், நுரையீரல் மற்றும் சிறுகுடல் சார்ந்த பாதிப்பு ஏற்படும் போது நமக்கு அது தோலில் சிவப்பு நிற கொப்புளங்களாக வெளிப்படும். அதனால் நாம் உண்ணக்கூடிய உணவு சரியாக செரிமானமாகி அதில் இருக்கக்கூடிய சத்து பொருட்கள் நம்முடைய உடலுக்கு கிடைக்கிறதா என்பதை ஊர்ஜிதம் செய்வதற்கு நாம் முடிந்த அளவுக்கு இயற்கையான உணவுகளை அந்த நேரத்தில் எடுத்துக்கணும். இந்த பிரச்சனைக்கு அக்குபங்சர் புள்ளியின் மூலயமா தீர்வு கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது LU10 என்கிற அக்குபங்சர் புள்ளி இந்த தொந்தரவுக்கு ஒரு சிறந்த தீர்வாக அமையும். LU10 என்கிற அக்குபங்சர் புள்ளி நம்முடைய உடலில் எங்கு அமைந்திருக்கிறது அப்படின்னா, நம்முடைய கை கட்டை விரல் எலும்பினுடைய அந்த அடிப்பகுதி, கட்டை விரல் எலும்பு இங்கே இருக்குது, ஒரு மூட்டு மாதிரி இருக்குது. இந்த மூட்டில் ஒரு கையை வச்சுக்கிறோம். மணிக்கட்டு எலும்புக்கு மேலே ஒரு எலும்பு மூட்டு தெரிகிறது. இந்த இரண்டு பகுதிகள்லையும் ஒவ்வொரு விரலை வச்சுக்கிறோம். வைத்துவிட்டு இந்த இரண்டு பகுதிகளுக்கும் நடுவில் கருப்பு நிறத்தோலும் வெள்ளை நிறத்தோலும் இணையக்கூடிய இடத்துல இந்த பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய புள்ளி LU10. இந்த LU10 என்கிற புள்ளியில் இரண்டு கையிலையும் நம்முடைய ஆட்காட்டி விரலை வைத்து இரண்டு இரண்டு நிமிடங்கள் தொட்டு சிகிச்சை கொடுக்கும்போது தோலில் ஏற்படக்கூடிய சிவப்பு நிற கொப்புளங்கள் படிப்படியாக குணமாகும். ஆக இந்த காணொளி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். நன்றி.